உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். kilinochchi மாவட்டத்தில் மதுக்கடைகள் வேண்டாம், வீதிக்கு இறங்கிய மக்கள். அர்ஜுனா முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அம்பலமான உண்மை. கோட்டாபயவின் இயற்கை விவசாய மோசடி விசாரணைகள் ஆரம்பம். சாணக்கியன் எம்பியின் சகோதரனின் மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல், மூவர் வைத்தியசாலையில். தேங்காயின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. ஜனவரி முதல் வாட்ஸ்அப் இயங்காது, வெளியான அறிவிப்பால் நொருங்கும் இதயங்கள்.
இனி விரிவான செய்திகள்.
kilinochchi மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணி kilinochchi டிப்போ சந்தியில் ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் மதுபோதைக்கு எதிராக இயக்கம் மற்றும் வடகிழக்கு மறுவாழ்வு அமைப்பின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் சர்வ மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது kilinochchi மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனிடம் ஜனாதிபதிக்கு கையளிக்குமாறு மகஜரொன்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் மிகுதி ஊழல் செய்யப்பட்டது என்றும் பொதுவெளியில் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான உண்மையான நிலையை அறிந்து கொள்ள தகவல் அறியும் சட்டம் ஊடாக பசுந்தேசம் அமைப்பு யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் விளக்கம் கோரியிருந்தது. அதற்கு பதில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க SZDP என்கின்ற 5 ஆண்டு கால திட்டத்தில் தான் கட்டுமான வேலைகள் நடைபெற்றது. அதனால் இதற்கு என்று தனி திட்டம் போடப்படவில்லை. இதற்கான கட்டுமான வேலைகள் யாவும் கட்டடங்கள் திணைக்களம் ஊடாகவே விலை மனுக்கள் கோரப்பட்டு கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவசர மருத்துவ அலகு கட்டடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் கூறியிருப்பது உண்மைக்கு புறம்பானது என்று அரசு தகவல் ஊடாக நிரூபணமாகியுள்ளது. எனவே மருத்துவர் அர்ஜுனா கூறியிருக்கும் இந்த குற்றச்சாட்டிற்கு உண்மை உள்ளது என்றால் அதற்கான ஆதாரத்தை பொதுவெளியில் முன்வைக்க வேண்டும் என்று பசுந்தேசம் அமைப்பு பகிரங்கமாக கோரிக்கை முன்வைக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ காலத்தில் சீனாவிலிருந்து உயிருரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன விவசாயத்திற்கு கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடியின் மத்தியில் 2021 சீன நிறுவனத்திடமிருந்து இலங்கை கரிம உரத்தை கொள்வனவு செய்தது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபட்டதாக கண்டறியப்பட்டதாக காரணம் காட்டி அரசு நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்தன. எனினும் சீன நிறுவனம் இந்த குற்றச்சாட்டை மறுத்தது. குறித்த கரிம உரத்தை மீண்டும் தமது நாட்டிற்கு எடுத்து சென்றதுடன் உரத்தொகுதிக்கான கொடுப்பனவையும் கோரியது. இதன்போது குறித்த விவகாரம் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வணிக ரீதியான சர்ச்சைக்கும் ராஜதந்திர சர்ச்சைக்கும் வழிவகுத்தது. இந்த சர்ச்சையை தவிர்க்கும் வகையில் அரசாங்கம் 6.9 மில்லியன் அமெரிக்க டாலர்களை சீன நிறுவனத்திற்கு செலுத்தியது. இந்த நிலையில் குறித்த கொடுக்கல் வாங்கல் குறித்து நிச்சயம் விசாரணை நடத்தப்படும் என்றும் பிரதி விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் நாமல் கருணாரட்ன ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். 2021 தோல்வியடைந்த இயற்கை விவசாய திட்டத்திற்கு அப்போதைய அரசாங்கம் 60 பில்லியன் ரூபாய்களை செலவழித்தது என்றும் அவர் கூறினார். திருகோணமலையில் உள்ள மூதூர் இருதயபுரம் மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் மூதூரை சேர்ந்த 3 நபர்கள் காயமடைந்து மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். தோப்பூரை சேர்ந்த பல குற்றவாளிகள் ஒன்றிணைந்து குறித்த மூவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் வாள்வெட்டு சம்பவம் அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகியிருந்த நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மதுபான சாலையானது சாணக்கியனின் ஒன்றுவிட்ட சகோதரனின் மதுபான சாலை என்பது குறிப்பிடத்தக்கது. தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் கடந்த நவம்பர் மாதத்தில் 13.8% அதிகரித்துள்ளது. இதன்படி 70 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் முதல் 11 மாத கால பகுதியில் தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ததன் மூலம் 782 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி நடவடிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தையில் தேங்காய்க்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதுடன் தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆண்ட்ராய்டு கிட்கெட் அல்லது அதற்கும் பழைய OS கொண்ட ஸ்மார்ட் போன்களில் எதிர்வரும் ஜனவரி 1 தேதி முதல் வாட்ஸ்அப் செயலி இயங்காது என்று அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகின் முன்னணி குறுந்தகவல் செயலிகளில் ஒன்றாக வாட்ஸ்அப் இருக்கிறது. வாட்ஸ்அப் செயலியில் தகவல் பரிமாற்றம் சார்ந்து ஏராளமான புது அம்சங்கள் மற்றும் சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் புதிய அம்சங்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் மறுபக்கம் வாட்ஸ்அப் செயலி பழைய சாதனங்களில் இயங்கும் வசதி குறைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற சேவைகளை பயனர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மெட்டா மேற்கொள்ளும் நடவடிக்கைகளின் அங்கமாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கை செயலியின் பாதுகாப்பு மற்றும் சீரான இயக்கத்தை உறுதிப்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2013ஆம் ஆண்டு வெளியான ஆண்ட்ராய்டு கிட்கேட் OS மிகவும் பழையது என்பதால் வாட்ஸ்அப்பின் புதிய அம்சங்களை அதில் வழங்குவதில் நிறைய சிக்கல்கள் ஏற்படும்.
அத்துடன் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் வாட்ஸ்அப் சேவை நிறுத்தம் காரணமாக சாம்சங், LG மற்றும் சோனி என பல ஸ்மார்ட் பிராண்டுகளின் பழைய மாடல்களை பயன்படுத்துவோர் பாதிக்கப்படுவர். எனினும் எந்தெந்த மாடல்களுக்கு வாட்ஸ்அப் சேவை நிறுத்தப்படும் என்பது குறித்த பட்டியல் எதுவும் வெளியிடப்படவில்லை. மீண்டும் தலைப்புச் செய்திகள். kilinochchi மாவட்டத்தில் மதுக்கடைகள் வேண்டாம், வீதிக்கு இறங்கிய மக்கள். அர்ஜுனா முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அம்பலமான உண்மை. கோட்டாபயவின் இயற்கை விவசாய மோசடி விசாரணைகள் ஆரம்பம். சாணக்கியன் எம்பியின் சகோதரனின் மதுபான சாலையில் வாள்வெட்டு தாக்குதல், மூவர் வைத்தியசாலையில். தேங்காயின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. ஜனவரி முதல் வாட்ஸ்அப் இயங்காது, வெளியான அறிவிப்பால் நொருங்கும் இதயங்கள். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.